திருப்பதி என்றாலே ஒரு திருப்பம் வரும் என்று சொல்வார்கள். திருப்பதி சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் வரும் என்று சொல்வார்கள். அது வருகிறதோ இல்லையோ, ஆனால் லட்சக்கணக்கான அந்த பக்தர்கள் இருக்கிறார்கள். பல பெயரில் சொல்வார்கள். ஏழுமலையான் என்பார்கள், வெங்கடாஜலபதி என்பார்கள், பாலாஜி என்பார்கள், சீனிவாச பெருமாள் என்பார்கள், சுந்தரராஜ பெருமாள் என்பார்கள், ரங்கநாத சுவாமி என்று சொல்வார்கள் என்று பல பெயர்களில் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பல கோயில்கள், பெருமாள் கோயில்கள் இருக்கிறது. முக்கியமாக ஸ்ரீரங்கம், திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி. அதுபோல அம்பாசமுத்திரத்திலும் ஒரு ரங்கசுவாமி கோயில் இருக்கிறது. இப்படி பல இடங்களில் ரங்கசாமி கோயில் இருக்கிறது. பெயர்கள்தான் வேறு, ஆனால் படுத்ததாகவும் இருக்கும், நின்று கொண்டதாகவும் இருக்கும். பல வடிவங்களில் அவர்கள் சிலைகளை செய்துள்ளார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த வைணவத்தை பற்றி எல்லோருக்கும் தெரிய வந்தது. அதில் முக்கியமாக யாரென்றால் வைணவத்தை போற்றிய ஆழ்வார்கள் மற்றும் அந்த ஒரு புரட்சிகரமான அவர் தலைவர், அப்படிதான் சொல்லணும். அவர் ஒரு புரட்சி, எல்லோரையும் பூணூல் போட்டுவிட்டார். இழிவாக இருந்த மக்களை கொண்டு வந்து அவர்களுக்கு நமோ நாராயணா என்று சொல்லி அவருக்கு நாமத்தை போட்டுவிட்டு எல்லோரையும் பெருமாள் பக்தர்களாக மாற்றினார்.
அவர் பெயர் சட்டென்று எனக்கு ஞாபகம் வரவில்லை. இப்படித்தான் வைணவம் இந்த இந்தியா முழுவதுமே பல இடங்களில் இருக்கிறது. பத்ரிநாத் கூட என்று சொல்வார்கள், மலை மேல் இருக்கிறது. அதற்கு ஈடு இணையாக பல சிவன் கோயில்களும் இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற இடத்தில் ஆண்டாள் என்ற பெயரில் ஒரு கோயிலும் இருக்கிறது. எனவே இதெல்லாம் விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த பெருமாள் எல்லாம் பல பெயர்களில் அவர்கள் வைத்துள்ளார்கள். சங்கு சக்கரம் இருக்கும், நெற்றியிலே நாமம் இருக்கும், அது மூக்கு வரை நீண்டிருக்கும். இதுதான் அடையாளம், ஒரு பெருமாளின் அடையாளம் அதுதான். இன்று உலகத்திலேயே அதிகமான வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கோயில் அந்த திருப்பதி பாலாஜி கோயில் அல்லது வெங்கடேச பெருமாள் கோயில் தான். சென்னையிலேயே கேசவ பெருமாள் மற்றும் சில பெருமாள் கோயில் எல்லாம் பாரிஸில் இருக்கிறது, பாரிமுனையில் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் அங்கு சிறப்பு என்னவென்றால் அங்கே வரும் பக்தர்களுக்கு அன்னதானம், சிறப்பு வழிபாடு உண்டு. பிறகு கல்லூரி இருக்கிறது, மருத்துவமனை இருக்கிறது, பள்ளிக்கூடம் இருக்கிறது. இப்படி சமூக தொண்டும் அந்த கோயில் திருப்பதி ஸ்தானத்தில் இருப்பவர்கள், அறங்காவலர்கள் அவர்கள் செய்து வருகிறார்கள். அது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த இடம் தற்பொழுது ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாடாக திருவேங்கடம் என்று சொல்வார்கள். வேங்கடம் என்ற திருவேங்கடம் என்ற அந்த இடத்தை வைத்தார்கள். அது பெயரையெல்லாம் மாற்றிவிட்டார்கள் காலப்போக்கில். இப்படித்தான் எல்லா பெயர்களுமே மாற்றிவிட்டார்கள் அவர்களுடைய வசதிக்கு தகுந்தாற்போல். புதியதெல்லாம் அவர்கள் உண்டாக்கி விடுவார்கள். எதை சொன்னாலும் பக்தர்கள் அதை நம்பிவிடுவார்கள். கேள்வி கேட்க மாட்டார்கள். எப்படி கேள்வி கேட்பது? முடியாது. எதை சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
சமீபத்தில் ஒரு 2-3 நாட்களாக ஒரு சர்ச்சை இருக்கிறது. அந்த திருப்பதி லட்டில் கொழுப்பு, நெய்யுக்கு பதிலாக மீன் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு, மாட்டுக் கொழுப்பு எல்லாம் கலந்து தயாரிக்கப்பட்ட அந்த லட்டை விநியோகம் செய்துள்ளார்கள். அங்கே அரசியலும் இருக்கிறது. இரண்டாவது, குன்று இருக்கும் இடமெல்லாம் அங்கே குமரன் இருப்பார், அதாவது முருகன் இருப்பார் என்று சொல்வதுண்டு. இப்போ அந்த குன்றில் முருகன் இருந்ததாகவும் அது பிறகு காலப்போக்கில் பெருமாள் கோயிலாக மாற்றப்பட்டது என்றெல்லாம் சர்ச்சையாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். எனவே சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்கிறது, சர்ச்சைகள் இருக்கிறது. ஏதோ எனக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லிவிட்டேன், அவ்வளவே. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.